வாங்க. நீங்க தேனியில பார்த்தா இப்ப தினகரன் என்ன பண்றாரா, ஆர்கே நகர்ல ஜெயிச்சால 20 ரூபா நோட்டை கொடுத்து 20 ரூபா நோட்டு எலெக்ஷன் முடிஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 உண்டு.
ம். ஆமா. ம்.
இப்ப 50 ரூபா நோட்டு ஆகிட்டாராம். ஆளுக்கு ஒரு 50 ரூபா நோட்டு நாங்க டிக் பண்ணி தருவோம், இதை கொடுத்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சோடனே 5000 ரூபா தருவோம்.
சரி.
இப்ப அவர் அங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாரு, ஆர்கே நகர் வேலையை அங்க ஆரம்பிச்சு. ஆக எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களை ஏமாற்றுகிற வேலை தான் நடக்குது.
பணம்.
மக்களை தலையில மிளகா அரைக்கிற வேலை தான்.
ஆனா நான் என்ன தெரியுமா சார் சொல்றேன், மக்கள் தானே வாங்கிக்கட்டுமே சார், அவங்களோட பணம் தானே சார், அவங்க கிட்ட தானே கொள்ளையடிக்க.
இல்லம்மா, அதாவது
இல்ல அந்த மாதிரியான மைண்ட் செட்டுக்கு இப்ப எல்லாரும் போனதுனால தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல இல்ல, அதாவது நீங்க கேரளாவில போய் கொடுக்கல, அவனும் மனுஷன் தானே, அவனும் மக்கள் தானே. அவன் கொள்ளையை அடிக்கிறது இல்ல, கொள்ளையில கூட்டம் சேர்றது இல்ல. நீங்க பணம் கொடுக்கிறவன் எல்லாமே கார்பரேட் முதலாளிகள். இவன் எதுக்கு நீ காசு வாங்குற? பணம் வாங்குன்னு சொல்லி போல தப்பு. கொள்ளையடிச்சு 5 கோடி கொள்ளையடிக்கிற, இங்க 500 ரூபா கொடுக்குற. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தலைக்கு 5 கோடி கொள்ளையடிக்கிற. ஆனா கொடுக்க எவ்வளவு? 500 ரூபா கொள்ளையடிக்கிற, 500 ரூபா கொடுக்குற. இதை மக்கள் அனுமதிக்கவே கூடாது. நீங்க மக்கள் இருந்து ஒரு தலைவர் வரணும். ஏழையா ஒரு தலைவர் வரணும். நல்ல கண்ணு கோயம்புத்தூர்ல ஜெயிக்க முடிஞ்சுதா? டெபாசிட் போச்சு. நல்ல கண்ணு யாருக்கா கெடுதல் பண்ணியிருப்பாரா? நல்ல கண்ணு யாருக்கா கெடுதல் பண்ணியிருப்பாரா? கெடுதலே ஆனா ஜெயிக்க முடியல. என்ன காரணம்? செத்து போனார் இப்பதான் சங்கரையா, 102 வயசு. வெள்ளக்கார காலத்திலயும் அடி வாங்கினாரு, நேரு காலத்திலயும் அடி வாங்கினாரு, மிதி வாங்கினாரு. எதுக்காக? இந்த கம்யூனிசத்தை காப்பாத்துறதுக்காக, ஏழை எளிய தொழிலாளர்களை காப்பாத்துறதுக்கு. அவரு கடைசி வரைக்கும் ஜெயிக்கவே முடியல.
சார் இப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். டிஆர்பி ராஜா, நீங்க வந்து டிஆர் பாலு அவரை பத்தி சொல்லும் போது நான் இதை கேட்கணும். டிஆர்பி ராஜா அவர்கள் கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு ரிப்போர்ட்டர், எப்போ வந்து கோவையில மெட்ரோ ரயில் வரும் அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு வர சமயத்துல வரும், நீங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். இவங்கதான் வந்து இங்க வேளச்சேரியில இருந்து ஆதம்பாக்கத்துக்கு வந்து ட்ரெயின் விடுறதா சொல்லி 10 வருஷம் ஆகுது, அதுவே வரலையே சார். இப்ப வர சமயத்துல வரும் அப்படின்னா அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணுமா? 10 வருஷமான இதுவே வரலையே, அதுக்குள்ள மெட்ரோ ரயில் பத்தி நீங்க கவலைப்படாதீங்கன்ற மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் வராது இல்ல சார். அப்போ
அம்மா, தேர்தல் வாக்குறுதி நீங்க கொடுப்பது பூரா அந்த 3 நாள் தான், ஒரு வாரம் 15 நாள். இதெல்லாம் சீரியஸ் எடுத்துக்கவே கூடாது. நீங்க தேனா கூவத்துல தேனாரா ஓடுமா, சைதாப்பேட்டை பக்கம் பாலாரா ஓடுமா, பாலும் தேனும் ஆறுல எங்கம்மா ஓடுது? அரசியல்வாதி வாக்குறுதி அப்படித்தான் இருக்கும். அரசியல்வாதி வாக்குறுதி இப்படித்தான் இருக்கும். அள்ளி தெளிச்சுட்டு தேர்தல் முடிஞ்சோடனே பாங்க, நீ யாரு, நீ எனக்கு ஓட்டு போட்டியா, ஓட்டே வேண்டாம் போ. அப்போ இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அரசியலும் மக்கள்கிட்ட இல்லை, மக்கள்கிட்ட இல்ல. மக்கள் அடிமைகள், கொத்தடிமைகள், பண்ணை அடிமைகள். நீங்க எம்பிக்கள் பூரா முதலாளிகள், எம்பி பெரும் முதலாளி, எம்எல்ஏ முதலாளி, இப்படித்தான் உங்க எம்பி எம்எல்ஏ எல்லாம் சேர்த்து மொத்தமா வச்சிருக்கிறவங்க கார்பரேட் முதலாளி. இப்படித்தான் இருக்கு அரசியல். மக்களே கூலி தொழிலாளி. ஓட்டு போட.